So hi guys, welcome to channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, எங்களோட குலதெய்வ கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா எங்களோட குலதெய்வ கோயில். எங்கள் குலதெய்வம் ஐயனார் மற்றும் பாவடராயன் கோயில். இந்த கோயில் பேர் பாவடராயன். இதுதான் பாவ இது பாவடராயனா ஐயனார் தெரியல. இது வந்து குதிரை. இந்த குதிரை கீழே பாருங்கள், ஒரு மனுஷன் அந்த குதிரையை பிடிச்சிருக்காரு. அவர் எங்கள் ஆயா ஏதோ சொன்னாங்க, அதை மறந்துட்டேன். இது கீழே பாருங்கள், ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. இதுங்க இந்த இவங்களுக்கு நாய் போ இந்த இந்த டாக்குக்கு டாக்ஸ் இந்த சாமிக்கு ஏதோ போட்டு விட்டுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மோளம் தட்டுறாரு. அந்த பாதி காணோம், அங்கே அங்கே கொஞ்சம் கை காணோம், என்னன்னு தெரில. அது கையை நான் இது பண்ணலான்னு நினச்சேன், எனக்கு கையை இது வீடியோ எடுக்க முடியல, மூச்சு விட முடியலைங்க. இங்கே இது பார்த்தீங்கன்னா ஒரு குதிரை. குதிரைக்கு மேலே ஏதோ மேலே இல்லை, அப்படின்னு மேலே இல்லை. இங்கே பார்த்தீங்களா இந்த பூ நான் ஊத ஊதன்னு ட்ரை பண்ணேன். வீடியோ எடுக்கும்போது பார்த்தேன் இது ஊதவே முடியலன்னு. பார்த்தீங்களா, இது நான் ஊத ஊதவே இல்லை, சுத்தமாக இந்த பூ நான் ஊதவே இல்லை. உங்களுக்கே நீங்கள் பார்த்த உடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பாருங்கள், நானும் ஊதுறேன் ஊதுறேன் ஃபூ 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 பூன்னு ட்ரை பண்ணேன். இது பார்த்தீங்கன்னா பொங்கல் வச்சிட்ருக்கோம். இதோ நாங்கள் இன்றைக்கி பொங்கல் வைக்க தான் வந்தோம். வருஷத்துக்கு ஒரு இல்லை ஒன்று இல்லைன்னா ரெண்டு தடவை எங்கள் பொங்கல் வைக்கும். இதான் எங்கள் ஆயா. எங்கள் ஆயா பொங்கல் வைக்கிறத வீடியோ எடுக்க சொன்னாங்க. நானும் அழகாக வீடியோ எடுத்தேன். முடியலைங்க. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா மோட்டர் கொட்டா. இங்கே ஒரு குதிரை இருக்குது பாருங்க, அதான் வீடியோ எடுக்கலாம்னு நினச்சேன். குதிரை இங்கே இருக்குது பாருங்க, அந்த மறைவாக இருக்குது. இங்கே புல் செடியெல்லாம் அதிகமாக இருக்குது. நான் வாய்ஸ் கொடுக்கும்போது கூட பவுடர் பின்னாடி தான் இந்த வாய்ஸ் கொடுத்துருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு நடுக்கல். இந்த நடுக்கல் யாருன்னு எங்கள் அம்மாட்ட கேட்டேன். இந்த நடுக்கல் யாருதுன்னு எங்கள் அம்மா என்ன சொல்லலை. நான் சும்மா விளையாட்டு இருந்தேங்க. என்ன விளையாடுனா ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி விளையாட்டு இருந்தேன். இங்கே பாருங்கள், இதே மாதிரி ஜூம் பண்ணேன்னா அதுக்கப்புறம் ஒரு பட்டன் ஒரு இதை கண்டுபிடிச்சிட்டேன். பார்த்தீங்களா, அதே மாதிரி அழகாக ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி விளையாட்டு இருந்தேன். எனக்கு இது ஒரு ஜாலியாக இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா இதான் நம்ம அயனாரை பாடுறா என்ன தெரியல. இருங்க எங்கள் அம்மாட்ட ஒரு வாய் ஆ எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க இது வந்து வீரரா, நான் வாய்ஸ் கொடுத்துருக்குது பாடுறாயனா. இதோ இது வந்து வீரன், வீரனா இல்லை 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 இது வந்து பாவலராயன். நான் அங்கே இருக்கிறது வந்து வீரன். இங்கே பார்த்துருப்பீங்க. இங்கே பாருங்கள், ரெண்டு பேர் இருக்காங்க. இவங்களையும் நான் இப்படி தான் பண்ணுவேன், ஜாலியாக இருக்கும். அது ஒரு இதாகிடுச்சு, பழக்கமாயிடுச்சு. சரி விட்டுருங்க, நான் ஒன்றும் கீழ் பார்க்கலாம் இல்லை. இதே மாதிரி ஜாலியாக விளையாட்டு இருந்தேன். இங்கே பார்த்தீங்களா எல்லாமே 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 ரெடி பண்ணிட்டு இருந்தோம். கடைசியில் பார்த்தா தான் தெரியுது பூசாரி இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் வருவாராம். பார்த்தீங்க எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். இங்கே பாரு, இது வந்து முருகருக்கான ஒரு இதான், முருகரா இது சொன்னாங்க, முருகர்னு சொன்னாங்க.
பாறையா சண்முகா கொஞ்சம் புத்தி சொல்லையா சண்முகா.
இதை எங்கள் பாருங்க, எங்கள் அப்பா நான் ஃபோட்டோ எடுத்தேன்.
உங்க அழகா எடுக்கிறேன்.
ஃபோட்டோ அப்படியே நான் இது வீடியோ எடுத்துக்கணும்னு ஃபோட்டோ எடுத்தேன். அப்படியே நான் யூடியூப்பில் தான் ஃபோட்டோ எடுத்து. இது பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். பொங்கல்லாம் இருக்குது பாருங்கள், பொங்கல்லாம் ரெடி பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் விளக்கெல்லாம் செஞ்சிட்டோம். விளக்கெல்லாம் செஞ்சு வச்சுட்டு இருந்தோம். பாருங்கள், இது பொங்கல். பொங்கல் கொஞ்ச நேரம் ஆறிட்டு ஆறிட்டு இருக்கும். ரொம்ப நேரம் காத்துருக்கணும்.
நான் ஒரு சொட்டு கூட
அவ்வளோ. இது வந்து விளக்கு. அவ்வளோதான் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சா லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்கள் தரல கமெண்ட் சொல்லுங்கள்.
அது மட்டும் தானே ஆட்டோ.
பை பை. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோ. கண்டிப்பாக போடுறேங்க, மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.